சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கு எபிசோடில் மீனா வந்து வெளியே நிற்காங்க. அப்போ சீதா கால் பண்ணி, அக்கா எனக்கு அஞ்சு முழம் பூ கொண்டு வா, நான் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கேன்ல அந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் வராங்க. இங்கே இருக்க ஆர்டர்லாம் நான் உனக்கு தாங்க தர சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன்னால் எனக்கு ஆர்டர் கிடச்சிதுடி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை மட்டும் அப்பா பார்த்தா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. சத்யாவுக்கும் நல்ல வேலை கிடச்சிட்டுனா ரொம்ப ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க.
அப்போ
என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி ரிசப்ஷனிஸ்ட்டை சீதா வந்து கேட்குறாங்க. அவங்க ரெண்டாவது குழந்தைக்காக செக்கப் பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஷாக் ஆயிடுறாங்க. இங்கே வந்து மீனாக்கிட்டே சொல்கிறாங்க. மீனாவும் பயங்கர ஷாக்லேயே இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, எங்கடி இவ்வளோ தூரம் போய் சுற்றிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்ப ஷாக்காகி நிற்கிறாங்க. இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து கோவத்திலே இருக்காங்க. அப்போ டிவி ஆன் பண்ணுறாங்க. அதில் ஒரு டெலிவரி சீன் வருது. இதை பார்த்துட்டு என்ன அப்படியே பார்த்துட்டு நிற்க போ அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவும் போயிடுறாங்க. அடுத்த சீனில் ரோஹிணி மனோஜ் வீட்டுக்கு வராங்க. ஸ்வீட்டை கொண்டு வந்து எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி விஜயா கிட்ட சொல்கிறாங்க. ஏதோ ஹாப்பியான நியூஸ், நீ கன்சீவாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை, கடையில் இன்னைக்கு பதினஞ்சு டிவி சேல்ஸ் ஆச்சுமா, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து டல் ஆயிடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.